SRIRAMAJAYAM. Karaikal அருள்மிகு ஸ்ரீ சுந்தராம்பாள் சமேத கைலாசநாதர் திருக்கோவிலில் அர்த்தஜாம வழிபாட்டு மன்றம் ஆடி வெள்ளியன்று நடத்தும் அர்த்தஜாம பூஜை, திரு பள்ளியறை பூஜை வழிபாட்டை இப்பொழுது நாம் காணலாம். சகல மங்களங்களையும் தரும் தேவி வழிபாடு ஆடி வெள்ளியன்று செய்வது மிகச் சிறப்பு. இந்த ஐந்தாவது வெள்ளிக்கிழமை ஸ்ரீ சுந்தராம்பாளுக்கு சங்கர நாராயணர் அலங்காரம் மிகவும் சிறப்பாக செய்யப்பட்டது. நம்ம இப்போ பாருங்க, பதினைந்து எட்டு இருபத்தஞ்சு ஆடி ஐந்தாவது வெள்ளிக்கிழமை சிறப்பு அபிஷேகமும் ஸ்ரீ சங்கரநாராயணர் அலங்காரம் என்று தகவல் பலகையை பார்க்கிறோம். ஆடிப்பூர அம்மனுக்கு மிக சிறப்பாக அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. அம்பாளை தரிசனம் பண்ணிக்கிறோம். தேகி சௌபாகியம் ஆரோக்கியம் தேகிமே பரமம் சுகம் ரூபம் தேகி ஜெயம் தேகி யசோ தேகி த்விஷோ ஜெகி அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு பக்கத்திலேயே இருக்கிற சன்னதியில் ஸ்ரீ சுந்தராம்பாளை ஸ்ரீ சங்கர நாராயணர் திருக்கோலத்தில் அலங்காரத்தில் தரிசனம் பண்ணலாம். ஆடி வெள்ளி மிகச்சிறப்பு. பாருங்க, நேர கைலாசநாதர் சன்னதி. இந்த பக்கம் ஸ்ரீ சுந்தராம்பாள் சன்னதி, அம்பாளை தரிசனம் பண்ணிக்கிறோம். மிகவும் சிறப்பான அலங்காரம். அடுத்ததாக நம்ம அர்த்தஜாம வழிபாட்டு மன்றம் அடியவர் ஒருவரை சந்தித்து மன்றத்தோட விபரத்தை தெரிஞ்சுக்கலாம்.
Karaikal Sri Kailasanathar ஆலயத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சுந்தராம்பாள் சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி அர்த்தஜாம வழிபாட்டு மன்றம் என்ற ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்டது. அடிப்படை அடிப்பொடிங்கிற மாதிரி மன்றத்தோட ஒரு அடிப்பொடி ஆரம்பத்துலேருந்து மன்றம் ஆரம்பித்ததுலேருந்து இருக்கிறதுனால மரகதவேல் என்னுடைய பேர், பாலசுப்ரமணியம் அவங்க இருக்காங்க, அப்புறம் பா ஏஆர் பாலசுந்தரம் அவங்க இருக்கிறாங்க. எல்லாருமே ஆளுக்கு ஒரு பதவியிலேருந்து செஞ்சிட்ருக்காங்க. பதவிங்கிறது முக்கியம் இல்லை, இறைப்பணிங்கிறது தான் முக்கியமாக இன்னைய வரைக்கும் இருந்து எல்லோரும் செய்துட்ருக்கோம். அப்புறம் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு ஆடி மாதமும் எத்தனை வெள்ளிக்கிழமை வருது, தை மாதம் எத்தனை வெள்ளிக்கிழமை வருதோ அதை பள்ளியறை உபயம்னு சொல்லி அதை சிறப்பாக செய்துட்ருக்குறோம். அப்போ ஒவ்வொரு அந்த ஆடியிலையும் தையிலையும் வர பள்ளியறை உபயம் வந்து மன்றம் எடுத்து செய்யுது.
இந்த பூஜையில் முதல்ல ஸ்ரீ கைலாசநாதர் சன்னிதானத்தில் மகா அபிஷேகம் நடைபெறுகிறது. சிறப்பு என்னன்னா, பார்வதி பரமேஸ்வரன் உற்சவ விக்கிரகத்தை வச்சு சிறப்பான அபிஷேகம் நடைபெறுகிறது. அதற்கப்புறம் க்ஷேத்திரபாலகர்னு சொல்லக்கூடிய பைரவர் சன்னிதானத்தில் அபிஷேகம் நடைபெறுகிறது. சிவபெருமான் சன்னதியில் அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் ஆன உடனே அந்த பரமேஸ்வரனை பிராகார வலமாக அழைத்து வந்து திருப்பள்ளியறையில் எழுந்தருளை பண்ணி பொன்னூசல் பாடி பூஜை செய்கிறோம். ஸ்ரீ கைலாசநாதர் சன்னிதானத்தில் சிவபெருமானுக்கு பார்வதி பரமேஸ்வரர் உற்சவ விக்கிரகத்துக்கு மகா அபிஷேகம் நடைபெறும்போது அடியார் கூட்டம் சிவநாமாவளி சொல்லி பாடிய வண்ணம் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமானுக்கு அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் நடந்துட்டு இருக்கும்போது க்ஷேத்திர பாலகராகிய பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது.
இப்போ ஸ்ரீ Kailasanathar சன்னதியில் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு திரை விளக்கி தீபாரதனை பக்தர்கள் தரிசனம் பண்ணுறாங்க. அப்படியே வலப்புறத்தில் ஆடல் வல்லான் நடராஜ பெருமானுக்கு சிறப்பான தீபாராதனை. அடுத்ததாக அடியவர்கள் சிவபுராணமும் திரு அங்கமாலையும் பாட சிவபெருமான் பிராகார வலமாக திருப்பள்ளியறைக்கு எழுந்தருள்றத பார்க்கலாம் நம்ம.
ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே
கலந்தவாள் கண்ணனோடு நெய் கலந்தார் போல
திறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்றே
பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை
மறைந்திட மூடிய
அறம்பாவம் என்னும் மருங்கை கால் கட்டி
மலங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும்
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள்
ஊற்றான உன்னார்
அமுதே உடையானே ஏற்று விகார விளக்குடம்பினுள் கிடப்ப
ஆற்றினும் ஐயா
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார். கள்ள புறக்குடம்பை கட்டரிக்க வல்லானே தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே சொல்லற்கரியானே சொல்லி திருவடி.
கனிந்து.
கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை
பூக்கையால் அக்கி போற்றி எண்ணாதையும் ஆக்கையால் பயன் என்
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு.
சிவாய நமக சிவாய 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 நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய
சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம.
பிராகார வலம் வந்த சிவபெருமான பள்ளி அறைக்கு எடுத்து செல்றதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் திருப்பொன்னூசல் அடியார்கள் பாடுவாங்க. பொன்னூசலோட சிறப்பை சிந்திக்கலாம்.
திருப்பொன்னூசல். இந்த அருட்சுத்தி மாணிக்கவாசகரால் எழுதப்பட்ட திருவாசகத்தில் வரும் பதிகமாகும். சிவபெருமானை ஊஞ்சலில் வைத்து பாடும் பாடல்களாகும். இதில் பெண்கள் பொன்னூஞ்சலில் ஆடி பாடுவது போல சிவபெருமானின் புகழை பாடுவதாக அமைந்துள்ளது. தில்லையில் அருளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இப்பதிகத்தில் இறைவன் திருவருளால் உயிர் அடையும் தூய்மை பேசப்படுகிறது. இது பிள்ளை வரமளிக்கும் பொன்னூசல் பதிகம். திருவாசகம் முற்றோதல் செய்யும் அற்புதங்களில் இதுவும் ஒன்று. பெண்களுக்காகவே உள்ள பத்து பதிகங்களில் இதுவும் ஒன்றாகும். பவளக்கால்களும் முத்துக்கயிறும் வாழ்வில் உள்ள இயற்கை செழுமையையும் ஆன்மீக உறுதியையும் விளக்குகிறது. ஆத்மாவின் நிலைத்தன்மையையும் இறைவனை நோக்கிச் செல்லும் அர்ப்பணிப்பும் ஊஞ்சல் மூலம் சின்னமாக காட்டப்படுகிறது. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் மாறும்போதும் இறைவனின் திருவடியில் மனம் நிலைக்க வேண்டும் என்று கூறுகிறது.
அர்த்தஜாம பூஜையில் அடுத்ததாக நம்ம சிவபுண்ணியத்தை கணக்கு வைக்கும் ஸ்ரீ சண்டேஸ்வரரை வழிபடுவது மரபு. சகல மங்களங்களையும் அளிக்கும் அர்த்தஜாம பூஜை நிறைவாக க்ஷேத்திரபாலகர் ஸ்ரீ பைரவருக்கு அர்ச்சனையும் தீபார்த்தனையும் தரிசனம் பண்ணலாம். அர்த்தஜாம பூஜை சிறப்பான தரிசனம். ஓம் நமச்சிவாய. SRIRAMAJAYAM.